Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் விஷாலினி. எனக்கு வயது இப்போது 20 வயது ஆகின்றது. 6 மாதத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது. எங்கள் வாழ்க்கை இனிதாக போய்க் கொண்டிருந்தது. எங்கள் இருவருக்கும் இடையில் பெரும் இடையாய் வந்தது. ஆனால் என் கணவருக்கு பிடித்தது மற்ற ஆண்களைப் போல அவரும் மதுவுக்கு அடிமையாயிருந்தார். இரவு எது பகல் எது என்று தெரியாமல் குடித்துக் கொண்டிருந்தார். என்னுடன் பணி புரியும் நண்பர் செல்லும் வழியில் என் கணவர் குடித்துவிட்டு கீழே விழுந்து கிடந்ததை பார்த்தவர் உடனே போனில், நான் வீட்டுக்கு வரேன், உன் கணவர் குடிபோதையில் விழுந்து கிடக்கிறார், அவரை அழைத்து வருகின்றேன் என்று என்னிடம் கூறினார். நான் உடனே சரி வாங்க என்று கூறினேன். அவர் வருவதற்கு முன் என் கணவரின் அம்மாவிடம், உங்கள் மகன் சென்ற இடமெல்லாம் குடித்துவிட்டு கிடக்கின்றாராம், என் நண்பர் அவரை அழைத்து வருகின்றார், நீங்கள் என் கணவரை கண்டியுங்கள் என்று கூறினேன். உடனே கதவை தட்டும் சத்தம் கேட்டபோது நான் ஓடிச் சென்று கதவை திறந்தேன். அங்கு என் கணவர் என் நண்பன் மேல் சாய்ந்து இருந்ததை பார்த்தவுடன் நான் பதறி, என்ன ஆயிற்று என் கணவருக்கு என்று கூறியபடியே என் கணவர் கையை பிடித்து உள்ளே அழைத்துச் சென்றேன். என் கணவரின் மற்றொரு கையை என் நண்பர் பிடித்தார். எங்கள் ரூமிற்கு வந்தவர் என் பெட்டிலில் என் கணவரை அமர வைத்தார். என் கணவர் அமரக்கூட முடியாமல் அங்கேயே சாய்ந்து விட்டார். சாய்ந்த நேரத்தில் என் கணவரை தாங்கி பிடிக்கும் போது என் புடவை விலகியது. அதை கவனித்த என் நண்பர் பார்த்ததும் பார்க்காதபடி இருந்தார். அதே சமயம் வேர்த்து கொட்டியது. அவரை கவனித்த நான், ஏன் இப்படி உங்களுக்கு வேர்கிறது என்று கேட்டேன். அவர், ஒன்றுமில்லை என்று சொல்லி என்னை உற்று பார்த்தவுடன் நான் என்னை கவனித்தேன். என் உடையை சரி செய்து கொண்டு, சரி சரி அமருங்கள், சாப்பிட்டுவிட்டு செல்லலாம் என்று கூறினேன். அவர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று எழுந்திருக்கும் தருணத்தில் என் கணவர் குடிபோதையில் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். என் நண்பரின் கால்கள் என் புடவை மேல் பட்டு அது தெரியும். நானும் சரி என்று கூறினேன். நான் உடனே லிப்டின் வழியாக நாங்கள் இருவரும் வந்தோம். அப்பொழுது எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததற்கு மிக்க நன்றி என்று கூறினேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒருவருக்கொருவர் உதவிதான் என்று கூறினார். நானும் சரி என்று என் வீட்டிற்கு கிளம்பினேன்.
எனக்கு கிடைத்த வேலை மிக நன்றாக இருக்கும் என்று எண்ணினேன். அங்கு கேண்டீன் உள்ளதாகவும் மதிய சாப்பாட்டு பிரச்சனை இல்லை என்றும் நினைத்தேன். மாலை 5 மணி வரை வேலை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விடலாம் என்று மேனேஜர் சொல்வதை கேட்டு என் மனம் மகிழ்ச்சியுடன் என் கையில் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு என் கணவருக்கு பிடித்த மல்லிகை பூ மற்றும் சில ஸ்வீட்ஸ்களையும் வாங்கிக் கொண்டு விரைந்து வீட்டுக்கு சென்றேன். செல்லும் வழியில் என் கற்பனையில் என் கணவருடன் இன்று சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஏனென்றால் நாளை முதல் நான் வேலைக்கு செல்கின்றேன். மாத சம்பளம் வரும். அதை வைத்து வீட்டு செலவுகளையும் என்னுடைய தேவைகளையும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தபடியே வீட்டுக்கு சென்றேன். வீட்டுக்கு சென்றவுடன் அங்கு நடந்த நிகழ்வே வேறு. என் கணவரும் என் மாமியாரும் இருவரும் சண்டை நடந்து கொண்டிருந்தார்கள். உன் மனைவி என் பேச்சை கேட்காமல் நான் வேலைக்கு செல்கின்றேன் என்று ஆலையில் போனவள்தான் இதுவரை வரவே இல்லை என்று என் கணவரிடம் மாமியார் கேட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு என் கணவர், நான் என்ன செய்வது? அவள் என் பேச்சை கேட்கவே இல்லை. உன் பேச்சை கேட்கப் போகிறாளா என்று பேசிக் கொண்டிருந்தார். நான் உடனே உள்ளே சென்று, நிறுத்துங்கள். நீங்கள் பேசுவது உங்களுக்கே சரியாக தோன்றுகிறதா? நீங்களும் சம்பாதிக்கவில்லை. நானும் வீட்டு செலவுகளுக்கு என்ன செய்வது? ஆகையினால் நான் தான் வேலைக்கு செல்கின்றேன் என்று சொன்னேன். இன்று கடவுள் எனக்கு புண்ணியமாக ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கிறது. நாளை காலை உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சாப்பாடுகளை செய்து வைத்துவிட்டு வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு செல்கின்றேன். காலை 9 மணிக்கு வேலைக்கு சென்றுவிட்டு மாலை சரியாக 5 மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வந்துவிடுவேன் என்று கூறினேன். கணவர், சரி சரி, நீ வேலைக்கு செல்லு. மாதந்தோறும் எனக்கு பணத்தை கொடுத்துவிடு என்று சொன்னார். என் மாமியாரும், சரி சரிமா, நீ வேலைக்கு செல்லலாம். வீட்டு வேலைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் பிள்ளை சரியில்லை என்றால் நீயாவது என் பொன்னாக இருந்து என்னையும் என் குடும்பத்தையும் பார்த்துக் கொள்கிறாய் என்று கூறினார். பணம் வந்தால் எல்லாம் மாறிவிடுமா என்று நான் நினைத்தேன். எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்து என் ரூமிற்குள் சென்றேன். என் பின்னே என் கணவர் உள்ளே வந்து, இப்போ நீ ஏதாவது பணம் வச்சிருக்கியா? முன்பணம் ஏதாவது வாங்கி இருக்கிறியா என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை. எதற்கு கேட்கிறீர்கள்?
குடித்துவிட்டு மறுபடியும் ரோட்டில் விழுந்து கிடக்கவா என்று கேட்டேன். உடனே அவர், சம்பாதிக்க ஆரம்பித்ததும் என்னை நீ கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டியா என்று கூறியவாறே என் பக்கத்தில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை எடுத்துக்கொண்டு விறுவிறுவென்று வெளியே கிளம்பிவிட்டார். நான் என்ன செய்வது என்று தெரியாமல் மெத்தையின் மேல் அமர்ந்தவாறே நான் நினைத்தது ஒன்றும் நடக்கவில்லையே என்று மல்லிகை பூவை பார்த்தபடியே அழுது கொண்டிருந்தேன். என் கணவருக்கு ஏன் ஒன்றுமே புரியவில்லை? என் மனைவி மல்லிகை பூ வாங்கி வந்திருக்கிறாளே, அதை தலையில் வைத்து விடுவோம், சற்று சந்தோஷமாக இருப்போம் என்ற எண்ணம் கூட இல்லாமல் அவர் எங்கே சென்றிருப்பார்? குடிக்கத்தான் சென்றிருப்பார் என்று நினைத்தபடியே அழுது கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை இப்படியேதான் போய்க் கொண்டிருக்குமோ என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் விஷாலினி, விஷாலினி என்று வெளியே சத்தம் கேட்டது. வெளியே யார் என்று சென்று பார்த்தபோது என் மாமியார், சும்மா அழுது வடியாத, எழுந்து வேலைக்கு போக வேண்டும், ஞாபகம் இருக்குல்ல, சாப்பிட்டுவிட்டு தூங்கு போ என்று அதட்டினார். நான் சரி என்று நினைத்து அந்த இடத்திலிருந்து நகர்ந்தேன். காலை என் வேலைகளை முடித்துவிட்டு வேலைக்கு கிளம்பிவிட்டேன். அங்கு சென்றவுடன் எனக்கு ஒரு